எல்பிஎஃப் சங்கத்தினுடைய மாவட்ட கவுன்சில் செயலாளர் அருமைக்குரிய தோழர் சி கருணாநிதி அவர்களே, சிஐடியினுடைய மாநில உதவி பொதுச் செயலாளர் அன்பு தோழர் எஸ் கண்ணன் அவர்களே, எச்எம்எஸ் மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய தோழர் ஃபாதர் வெள்ளை அவர்களே, ஐஎன்டியூசியுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய கே ராஜசேகரன் அவர்களே, டிடிஎஸ்எஃப் உடைய இணைப்பு செயலாளர் தோழர் எஸ் சம்பத் அவர்களே, ஏஐடிசியுடைய மாவட்ட செயலாளர் தோழர் சேது அவர்களே, சிஐடியுடைய மாவட்ட செயலாளர் தோழர் இரா லெனின் அவர்களே, அதே போல டிஎன்பிஎஸ்சியுடைய எல்பிஎஃப் செயலாளர் அருமை தோழர் மேலூர் அல்போன்ஸ் அவர்களே, அதே போல டிசிடியூ உடைய மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய தோழர் சைமன் பல்தேசிங் அவர்களே மற்றும் அனைத்து தொழிற்சங்கங்களினுடைய பேர் மரியாதைக்குரிய தோழர் மகபூர் மகபூப் சான் அவர்களே, அதே போல அனைத்து தொழிற்சங்கத்தினுடைய தலைவர் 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 பெருமக்களே, இங்கே திரளாக கூடியிருக்கின்ற அனைத்து தொழிலாளர் தோழர்களே, தொழிலாளர் சங்கத்தினுடைய தலைவர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, நாடு முழுவதும் நாடு காக்கிற ஒரு பெரும் போராட்டத்திலே முன்னணி படையாகிய தொழிற்சங்கங்கள் இன்றைக்கு அணிவகுத்திருக்கின்றன. இன்றைக்கு இந்தியா மட்டுமல்ல, உலகமே அதிர்ச்சியான காட்சியை கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரமாக பார்த்துக் கொண்டிருக்கிறது. தன் சொந்த நாட்டு மக்களின் மீது ட்ரோன்களை ஏவி ட்ரோன்களிலே இருந்து கண்ணீர் புகை கொண்டு வீசுகிற உலகத்தின் முதல் அதிபயங்கர பயங்கரவாத ஆட்சியாக மோடி ஆட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தன் சொந்த விவசாயிகளை இந்த நாட்டு மக்களுக்காக, இந்த நாட்டினுடைய சமூகத்திற்காக உணவுப் பொருட்களை விளைவிக்கின்ற விவசாயிகள் கோரிக்கைக்காக போராடினால் ட்ரோனிலே கண்ணீர் புகை வீசுகிற அளவுக்கு வன்மமும் குரோதமும் ஏறி போன ஒரு அரசாக, பதட்டத்தின் உச்சியிலே இருக்கிற அரசாக மோடி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு எதிராக அனைத்து கோரிக்கைகளையும் முன்வைத்து பொதுத்துறை நிறுவனங்களை பாதுகாக்க வேண்டும், விலைவாசி உயர்வை விலைவாசி உயர்வை தடுக்க வேண்டும் உள்ளிட்ட அனைத்து தொழிலாளர் உரிமை சட்டங்கள் பறிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று கோரி அனைத்து கோரிக்கையும் வைத்து மிக பெரும் போராட்டத்தை அனைத்து சங்கங்களும் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றன. இந்த கோரிக்கை என்பது தொழிலாளர் வர்க்கத்துக்கான மட்டுமல்ல, இந்தியாவின் ஒவ்வொரு இந்திய குடிமகனினுடைய உரிமை சார்ந்த போராட்டம், பொதுத்துறை நிறுவனங்கள் காக்கப்பட வேண்டும் என்கிற போராட்டம். இந்தியாவில் ஒரு சதவீத செல்வந்தர்களிடம் நாற்பத்தைந்து சதவீத செல்வத்தை சேர்த்த படுபாதக ஒரு ஆட்சியினுடைய காலத்திலே அவற்றை முறியடிக்க தொழிலாளிகள் அணிதிரண்டு இன்றைக்கு போராடுகிறார்கள். மதுரையிலே எழுச்சியோடு நடக்கிற இந்த மறியல் போராட்டத்தை துவக்கி வைப்பதிலே பெருமைப்படுகின்றேன். தொழிலாளிகளுடைய தொழிற்சங்கங்களுடைய இந்த கோரிக்கைகள் வெல்ல வேண்டும், தேசம் பாதுகாக்கப்பட வேண்டும். எழுபது ஆண்டுகளாக நாம் பெற்ற இந்த அடிப்படை உரிமைகள் மீண்டும் பாதுகாக்கப்பட வேண்டும், ஏதேச்சதிகார ஆட்சியில் முடிவுக்கு வர வேண்டும் என்று சொல்லி இந்த மறியல் போராட்டத்தை துவக்கி வைக்கின்றேன். நன்றி, வணக்கம் தோழர்.
தோழர்களே, கொஞ்சம் தயவு செய்து.